ஹாய் மக்களே, செவன் செப்டம்பர் ஒரு ஸ்பெஷல் டே. என்ன டே அப்படின்னு கேட்குறீங்களா? எங்கேயாவது ரெஸ்டாரண்ட்ல ஆஃபர் போட்டிருக்காங்களா, இல்லை கிளாத்திங்க்கு ஆஃபர் போட்டிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கறது தெரியுது. ஆனால் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. செவன் செப்டம்பர் ஒரு ஸ்பெஷல் டே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திர கிரகணம் வரப்போகுது. ஸோ சந்திர கிரகணத்துக்கும் இந்த வீடியோக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? என்னன்னா, செவன் செப்டம்பர் அன்னைக்கு நீங்கள் வெட்டிங் டேவோ இல்லைன்னா பர்த்டேவோ கொண்டாடுறவங்களா இருந்தால் நிச்சயமாக வந்து இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் காலையில் நல்லா தூங்கிட்டா இன்னைக்கு சண்டே தானே அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் அடிச்சிடுங்க. நீங்கள் செவன் செப்டம்பர் காலையில் சீக்கிரம் எழுந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா சாயங்காலம் கோயில் திறக்க மாட்டாங்க, எந்த இடத்துலையுமே கோயில் திறந்திருக்காது. ஸோ அதனால நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா செவன் செப்டம்பரில் கொண்டாட வேண்டிய வெட்டிங் டேவோ பர்த்டேவோ எயிட் செப்டம்பரில் நிச்சயமாக கொண்டாட முடியாது இல்லையா? அந்த டேவோட ஸ்பெஷல் நம்மளுக்கு எப்பயுமே இருக்கும். செகண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமலாக்கு போக பிளான் பண்ணியிருக்கிறவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி புக் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா கோவிலில் வந்து விசாரிச்சுட்டு நீங்கள் போகலாம். ஏன்னா அங்கேயும் செவன் செப்டம்பர் த்ரீ தேர்ட்டி மத்தியானம் கோவில் அடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் eight September morning three o'clock தான் கோவில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் இலவச உணவும் வந்து மத்தியானம் மூணு மணியோட க்ளோஸ். ஏன்னா சாப்பிடக்கூடாது, அது இல்லாமல் கோவிலும் அடப்பட்டுறதுனால நம்மளுக்கு வந்து இந்த சாப்பாடும் கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து நிச்சயமாக திருமலாக்கு போகிறவங்க பிளான் பண்ணிங்க. தேர்ட் ஒன், பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ அதனால திருவண்ணாமலையில் கிரிவலம் போகணும்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கோயிலுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்க. ஏன்னா கிரிவலம் போயிட்டு வந்தால் கோயிலுக்குள்ளே நீங்கள் நிச்சயமாக போக முடியாது, குளிச்சுட்டு தான் நீங்கள் போக முடியும். ஸோ அதுக்கு தகுந்த வசதிகள் இருக்கா என்ன அப்படிங்கிறதையும் பிளான் பண்ணிட்டு செவன் செப்டம்பரை நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் டே தான், அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. செவன் செப்டம்பர் சண்டே அன்னைக்கு நிச்சயமாக இதை பிளான் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் சில நட்சத்திரங்களுக்கு வந்து சந்திர கிரகணம் பிடிக்குதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதுல ஃபெய்த் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, கோயிலுக்கு மறுநாள் போய் அதுக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க எயிட் செப்டம்பர் அன்னைக்கு. சில பேருக்கு இதுல ஃபெய்த் இருக்கலாம், சில பேருக்கு ஃபெய்த் இருக்காது. ஃபெய்த் இருக்காதவங்க விட்டுருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அதே சமயத்துல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நானும் இந்த கமெண்ட்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்றேன். வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, பாய்.